அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. Welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் சுரைக்காய் செடிகள் நடவு பண்ணி காய்கள் அறுவடை பண்ணியிருக்கோம். நம்ம நடவு பண்ணியிருக்கக்கூடிய தோட்டத்தினுடைய அளவு என்னன்னாக்கா ஒரு ஒரு ஏக்கர் முப்பது சென்டில் இருக்கக்கூடிய தோட்டம் அமைச்சு இன்றைக்கி சுரைக்காய் சாகுபடி பண்ணுறோம். வெயில் நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காய்கறிக்கு பின்னாடி ஒரு விவசாயினுடைய கடின உழைப்பு எந்த அளவுக்கு இருக்குன்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். விவசாயத்தில் இந்த நாட்களில் பொறுத்த வரைக்கும் விலை வந்து பெருமளவுக்கு கிடைக்கிறது கிடையாதுன்றது தான் உண்மையான விஷயம். அதே போல் வந்து விலை இல்லாத காலத்தில் விளைச்சலும் இல்லாமல் இருக்குது, அதுதான் உண்மை யதார்த்தமான விஷயம். அப்புறம் ஏன் காய்கறிகளோட விலை குறையுதுன்னா, இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் நமக்கு கோஸு, இந்த கேரட்டு, பீன்ஸு இந்த மாதிரியான காய்கறியோட விலை வந்து பெரும்பாலும் குறைவான அளவுக்கு இருக்கும். அவரைக்காலாம் நம்ம வந்து அந்த காய்கறிகளுடைய விலை ஏறினா மட்டும்தான் இந்த எங்களை மாதிரியான ஏழை விவசாயிகளுடைய காய்கறிகளுடைய விலை வந்து ஏறுன்றதான் ஒரு விஷயம். சப்போஸ் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா பீன்ஸோடைய விலை வந்து நமக்கு ஒரு நூறுரூபா விற்குதுன்னா அப்போ தான் எங்களுடைய காய்கறிகளே வந்து மக்களுடைய கண்களுக்கு தெரியும். அதை தாண்டி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு சிலரும் இருக்கிறாங்க. அவங்கள மாதிரியான ஆட்கள்னால தான் நம்முடைய காய்கறிகள் பெரும்பளவுக்கு மற்ற நாட்களில் விற்பனை ஆகுதுன்றது தான் ஒரு உண்மையான விஷயம். எங்களுடைய காய்கறிகளை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டில் நம்ம பல முறை கேட்டிருக்கோம், எதனால் இந்த காய்கறிகளுடைய விலை வந்து வீழுதுன்னாக்கா கேரட்டு, பீன்ஸு, இந்த அவரைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகளோட விலை வந்து அதிகபட்சமாக போனால் மட்டும்தான் உங்களுடைய காய்கறிகளோட விற்கும்னு சொல்லியிருக்காங்க. மற்ற காய்கறிகளை நம்பி நம்மளுடைய விவசாயம் இன்றைக்கும் காத்துட்டு இருக்குன்றதான் ஒரு விஷயம். எப்பயுமே வந்து இந்த இப்போ வந்து காய்கறிகளோட விலை வந்து இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே நமக்கு கேரட்டு பீன்ஸோடைய விலை ஏறும். ஆனால் அப்போ நம்ம தோட்டம் காய்கள் கொடுக்காது. உண்மையிலேயே வந்து ரொம்ப கவலையானதாக இருக்கும். நம்ம தோட்டத்தில் காய்கள் காய்க்கும் போது விலை போகாமல் நம்ம தோட்டத்தில் வந்து விலை போகும்போது காய்கள் அறுவடை பண்ணோம். நாமளும் பல நாட்களாக காத்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி வரைக்கும் கிடையவே கிடையாது. எப்போ காய்கறிகளோட விலை விற்கும், எப்போ இறங்குன்றது நம்ம கையில் கிடையாதுன்றது தான் ஒரு விஷயம். ஒரு நிலையான விலை இருந்ததுன்னா நம்மளுடைய விவசாயம் வந்து ஒரு சிறப்பானதாக செழிப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதே போல் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இன்றைக்கி இந்த சைஸ் காய்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் வந்து முந்நூறு கிராம் கொண்ட காய்களாக இருக்குது. அதாவது இதெல்லாம் வெள்ளரிக்காய், முள் வெள்ளரிக்காய் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அதெல்லாம் நாங்கள் இந்த சைஸில் தான் அறுவடை பண்ணி அனுப்புவோம். ஆனால் முள் வெள்ளரிக்காய் அளவுக்கே நம்ம இன்றைக்கி சுரைக்காயை அறுவடை பண்ண வேண்டிய அளவுக்கு நம்மளுடைய விவசாயம் மாறி இருக்குது. அது மக்களுடைய மனநிலையும் மாறி இருக்குது. பிஞ்சு காய்கள் மட்டும்தான் மக்கள் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. நம்ம சுரைக்காயை பொறுத்த வரைக்கும் நான் ஆரம்பத்தில் விவசாயம் பண்ண ஆரம்பிக்கும் போது மூணு கிலோவில் அறுவடை பண்ணேன். இன்றைக்கி முந்நூறு கிராமில் அறுவடை பண்ணுறேன். வித்தியாசம் பாருங்கள், கிட்டத்தட்ட பத்து மடங்கு குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி மூணு கிலோ எங்கே, முந்நூறு கிராம் எங்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரியான விவசாயம் மாறுதல் எங்களுடைய விவசாயத்தை வளர்ச்சியை தடுக்குதுன்றது தான் ஒரு விஷயம். அதை கடந்தும் இன்றைக்கி விளைச்சல் மூலமாக எடுக்கிறேன். கரெக்டாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா வெயில் நாட்களில் இன்றைக்கி நம்மளுடைய தோட்டம் வந்து ஒரு ஐந்தாவது அறுவடையை பண்ணுறோம். இன்றைக்கி வரைக்கும் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிலோ காய்கள் ஏற்றலை. உண்மையிலே வந்து ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக இருக்குது. காரணம் என்னென்னா, சுரைக்காய்களை பொறுத்த வரைக்கும் அதிகமான காய்கள் வரைக்கும் இப்போ நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய காய்களில் பெரும்பாலும் வந்து கருகி போயிடுச்சு. கருகின காய்கள் வந்து அளவு அதிகமான அளவாக இருக்குது. அதாவது ஒரு பத்து காய்களில் நமக்கு இரண்டு காய்கள் மட்டும்தான் காய்களாக கன்வெர்ட் ஆகுது. மிச்சம் இருக்கக்கூடிய காய்கள் மொத்தமே வந்து அதிகப்படியான வெயிலில் கருகி போயிடுச்சு. அதை கடந்தும் இன்றைக்கும் விவசாயம் செய்கிறோம். எங்களுடைய விவசாயத்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களுடைய விவசாய சேனலுக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.